So hi guys once welcome back to channel Gizbot Tamil மோட்டோவில் இருக்கிற ஜி சிக்ஸ்டி ஃபோர் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் இந்தியன் மார்க்கெட்டில் லான்ச் ஆக போகுதுங்க ஸோ எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் சிக்ஸ்டீன்த் பார்த்தீங்கன்னா இது இந்தியன் மார்க்கெட்டில் லான்ச் ஆக போகுது ஸோ இந்த மோட்டோவில் இருக்கிற சிக்ஸ்டி ஃபோர் ஃபைவ் ஜி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்ன டிசைன் என்னென்ன கலர் வேரியன்ட் அது மட்டும் இல்லாமல் கீ ஃபீச்சர்ஸ் தான் இந்த வீடியோவில் இன்டீரியலாக பார்க்க போகிறோங்க ஸோ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஸோ வீடியோக்குள்ளே இன்டீரியலாக போகிறதுக்கு முன்னாடி இந்த ஃபோனோட ஹைலைட் விஷயம்லாம் என்னென்னு பார்த்துருவாங்க six point five inch one twenty hertz of refresh rate இந்த ஃபோனில் உங்களுக்கு தர போகிறாங்க ஃபுல் ஹெச்டி டிஸ்பிளே இந்த ஃபோனில் உங்களுக்கு வரப்போகுதுங்க செல்ஃபி கேமரா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா sixteen mega pixel selfie camera தர போகிறாங்க அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இந்த ஃபோனில் உங்களுக்கு வரப்போகுதுங்க அதாவது thirty three watts of fast charging support இந்த ஃபோனில் உங்களுக்கு தர போகிறாங்க ஸோ இந்த ஃபோனை பற்றி தான் இன்டீரியலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஸோ நம்ம சேனலுக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஸோ இந்த phone Moto G sixty four பார்த்தீங்கன்னா மோட்டோ ஜி ஃபிஃப்டி ஃபோரோட சக்ஸஸ்னால தான் இந்த ஃபோன் வந்து இந்தியன் மார்க்கெட்டில் லான்ச் பண்ண போகிறாங்க ஸோ அந்த ஜி ஃபிஃப்டி ஃபோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு MediaTek Dimensity seven zero two zero கொடுத்துருந்தாங்க six thousand mAh of battery with thirty three watts of fast charging support அந்த ஃபோன் உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க ஸோ இந்த மோட்டோவில் இருக்கிற G sixty four five G பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் சிக்ஸ்த் வந்து இந்தியன் மார்க்கெட்டில் லான்ச் ஆக போகுது டுவெல் பிஎம்க்கு ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஃபிஷியலான ஃப்ளிப்கார்ட்டோட இ காமர்ஸ் சைட்டில் கிடச்சிரும் அதேமாதிரி மோட்டரோலோட அஃபிஷியல் சைட்லையும் உங்களுக்கு இந்த ஃபோன் உங்களுக்கு கிடச்சிருங்க ஸோ இந்த ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கலர் வேரியண்ட்டில் லான்ச் ஆக போகுது ப்ளூ க்ரீன் மற்றும் பர்பிள் கலர் வேரியண்ட்டில் லான்ச் ஆக போகுதுங்க டிசைனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்த மாடல் அதாவது மோட்டோ ஜி ஃபிஃப்டி ஃபோரில் எதுமாரி டிசைன் கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரி டிசைன் தான் இந்த சிக்ஸ்டி ஃபோர்லேயும் கொடுக்க போகிறாங்க ஒரு ரெக்டாங்குலரான கேமரா மாடியூல் அதோடு சேர்த்து உங்களுக்கு எல்இடி ஃப்ளாஷ் லைட்டும் உங்களுக்கு அதிலே தந்துருவாங்க ஸோ அடுத்தது இந்த ஃபோனோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸை பார்த்துருவோங்க MediaTek Dimensity seven zero two five processor உங்களுக்கு இதில் தரப்போகிறாங்க டுவெல் ஜிபி ரேம் மற்றும் two fifty six GB storage இந்த ஃபோனில் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மோட்டோவில் இருக்கிற G sixty four five G பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வேரியண்ட்டில் லான்ச் ஆக போகுதுங்க ஒன்று எயிட் ஜிபி ரேம் with one twenty eight GB storage அது twelve GB RAM with two fifty six GB storage so அந்த டுவெல் ஜிபி ரேம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு டுவெல் ஜிபியாக எக்ஸ்பேண்டும் பண்ணிக்க முடியுங்க ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன் பேஸில் ரன் ஆக போகுது six point five inch full HD display உங்களுக்கு வரப்போகுது with one twenty hertz of refresh ரேட்டோட two forty hertz of touch sampling ரேட்டும் இந்த ஃபோன் உங்களுக்கு தரப்போகிறாங்க கார்னரிங் கொரில்லா கிளாஸ் சப்போர்ட்டோட அடுத்த முக்கியமான விஷயம் இதோட கேமரா தாங்க ஃபிஃப்டி மெகா பிக்சல் உங்களுக்கு பிரைமரி சென்சாரை கொடுத்துட்டு போகிறாங்க வித் ஓஐஎஸ் சப்போர்ட்டோட அதேமாதிரி எயிட் மெகா பிக்சல் உங்களுக்கு மேக்ரோ ஷூட்டரும் இந்த ஃபோனில் உங்களுக்கு தந்துட்டு போகிறாங்க முன்னாடி சொன்ன மாதிரி சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செல்ஃபி கேமரா இந்த ஃபோனில் உங்களுக்கு வந்துட போகுது கடைசி அந்த ஃபோனோட பேட்டரியை பற்றி பார்த்துருவோம் six thousand mAh of battery with thirty three watts of fast charging support இந்த ஃபோனில் உங்களுக்கு தரப்போகிறாங்க ஐபி ஃபிஃப்டி டூ வாட்டர் மற்றும் டஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் இந்த ஃபோனில் வரப்போகுதுங்க அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோனோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி டூ கிராம்ஸாக இருக்க போகுது eight point eight nine mm of thickness இந்த ஃபோனில் உங்களுக்கு தரப்போகிறாங்க ஓகே ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் இந்த மோட்டோவில் இருக்க ஜி சிக்ஸ்டி ஃபோர் ஃபைவ் ஜியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறேங்க இதே மாதிரி வேறு ஒரு டெக் அப்டேட்டில் உங்களை சந்திக்கிறேன்.